Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Gem TV நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்திலேருந்து ஒரு ஸ்லோகத்தை அர்த்தத்தோட பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். யத் கடாட்ச சமுபாசன விதிஹி சேவகஸ்ய சகலார்த்த சம்பதஹ சந்தனோதி வச்சனாங்க மானசைஹி த்வாம் முராரி ஹிருதயேஸ்வரீம் பஜே. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம்: யத் கடாட்ச சமுபாசன விதிஹி சேவகஸ்ய சகலார்த்த சம்பதஹ. அதாவது நம்ம லக்ஷ்மியோட அந்த ஒரு சேவை, லக்ஷ்மியை நம்ம சேவிக்கிறோம், லக்ஷ்மியை நம்ம வழிபடுறோம் என்று சொன்னால் அந்த வழிபாடு, அந்த ஒரு சேவை, அந்த ஒரு சர்வீஸ் வந்து எப்படி இருக்கும் என்று நம்ம ஆதிசங்கரர் கூறுகிறார். யத் கட்டாட்ச சமுபாசன விதிஹி சேவகஸ்ய சகலார்த்த சம்பதஹ. அதாவது ஒரு பக்தன், ஒரு அடியவன், ஒரு டிவோட்டி வந்து நம்மளோட லக்ஷ்மியை பார்த்து அந்த லக்ஷ்மியை வணங்குகிறான் என்றால், வழிபடுறான் என்றால், சேவிக்கிறான் என்றால், அந்த ஒரு பக்தனுக்கு, அந்த ஒரு அடியவனுக்கு வந்து இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து செல்வங்களும் தன்னிடம் கிடைச்சா மாதிரி ஒரு ஆனந்தம் கிடைக்குமாம் அவனுக்கு. அதனால இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து செல்வங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஆனந்தத்தை அந்த லக்ஷ்மியை வழிபட்டால் அந்த வழிபாடே நம்மளுக்கு தரும் என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். யத் கட்டாட்ச சமுபாசன விதிஹி சேவகஸ்ய சகலார்த்த சம்பதஹ சந்தனோதி வச்சனாங்க மானசைஹி. அதாவது வச்சன, நம்மளோட வாயால் நம்ம வந்து சொல்ற அந்த சொற்கள், அவ அந்த லக்ஷ்மியை புகழ்கிற அந்த ஒரு வார்த்தைகள். வச்சனாங்க, அங்க என்றால் நம்ம உடலால் செய்யும் சேவைகள். அந்த லக்ஷ்மியை பார்க்கிறோம், கையை கூப்பி வணங்குறோம். அந்த லக்ஷ்மி அந்த விக்கிரகத்துக்கு நம்ம கையால் நம்ம வந்து அர்ச்சனை செய்கிறோமோ, இல்லை அந்த அலங்காரம் செய்கிறோமோ, அபிஷேகம் செய்கிறோமோ, அதெல்லாம் இந்த மாதிரி நம்ம வாயாலும் சரி, அங்கத்தாலும் உடலாலும் சரி, வச்சனாங்க மானசேகி, இதுவே நம்ம மனசிலும் சரி, மனதிலேயே நம்ம லக்ஷ்மியை பற்றி நினச்சிட்டே இருப்போம். அந்த லக்ஷ்மியை மனசுக்குள்ளேயே அந்த ஒரு அஷ்டோத்திரமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஸ்லோகமோ இல்லை ஏதோ ஒரு மந்திரமோ இல்லை லக்ஷ்மியை மனசுல நினைச்சுன்னு வழிபட்டால், இப்படி வாயால், மனதால், உடலால் மூன்று விஷயத்தாலும் நம்ம லக்ஷ்மியை வழிபட்டால் துவாமுராரி ஹிருதயேஸ்வரியும் பஜே. அதாவது முராரி என்று அழைக்கப்படும் நம்மளோட விஷ்ணுவின் மனைவியாக, விஷ்ணுவின் பத்னியாக இருக்கும் லக்ஷ்மியை வழிபட்டால் அனைத்து செல்வங்களையும் பெற்ற அந்த ஒரு ஆனந்தத்தை அந்த ஒரு வழிபாடே நமக்கு தரும். அதனால அனைத்து செல்வங்களையும் பெறறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் லக்ஷ்மியை வழிபடுவது என்பது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். அதனால அப்பேற்பட்ட ஈஸியான ஒரு விஷயத்தை செய்யறதை விட்டுட்டு நம்ம எல்லா செல்வத்தையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆதிசங்கரர் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான்.
இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நம்மளோட கருடன், நம்ம விஷ்ணுவின் வாகனமாக, பெருமாளின் வாகனமாக இருக்கும் கருடன் ஒருமுறை சிவபெருமானின் கைலாசத்துக்கு, கைலாய பர்வதத்துக்கு போறார் என்று பார்த்தோம். அந்த கைலையில், அந்த கைலாய மலையில் அவர் என்ன பார்த்தார் என்றால், சிவன் தியானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காராம். அப்படி சிவன் தியானத்தில் அமர்ந்துட்டு இருக்கும்போது சிவனின் கழுத்திலும் சரி, கைகளிலும் சரி, கால்களிலும் சரி, எல்லா இடத்துலையும் பாம்புகள் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காம். அந்த சிவனை சுற்றியே பாம்புகளாக இருக்காம் மொத்தமாக. இப்படி சிவனை ரொம்ப பிடிச்சவாளா இருக்கவர் நாகங்கள். அதனால்தான் சிவனுக்கு நாகராஜா என்ற இன்னொரு பேரும் இருக்கு. ஆனால் நாகேந்திரன், நாகராஜாவாக இருக்கும் அந்த சிவனை சுற்றி நாகங்கள், பாம்புகள் இருக்கும்போது அங்க கருடன் வராராம். பொதுவாக என்ன சொன்னேன், கருடன் ஒரு கழுகு, அந்த கழுகை பார்த்தால் பாம்புகளுக்கு பயம் வரும் என்று சொன்னேன். ஆனால் இந்த பாம்புகள் நம்ம கருடனை பார்த்தா பயப்படவே இல்லையாம். அது ஏன் இந்த பாம்புகள் பயப்படவில்லை? அந்த சமயத்தில் மட்டும் பயம் என்ன ஆச்சு அந்த பாம்புகளுக்கு? நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.